ஒன்று எம் ராசோக்கியம்.
ஏழு பதினஞ்சு பதினாறு இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருபத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பது முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தொரு வயசு அடிக்க.
முப்பத்தொரு எஸ்ஆர்.
மச்சா
கொஞ்சம் கேளுமா தயவுசெய்து எனக்கு
அடுத்து பன்னெண்டு கிலோ டி
கணக்கு கீழே பாப்பா.
சொல்லு.
இருபத்தொன்னு பாது டி பொன்பாண்டி பன்னெண்டு.
ஏழு ஐம்பது அறுபது வெறும் அறுபது வெறும் அறுபது அறுபது அறுபத்தி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா விபி. ஏப்பா அறுபத்தி ரெண்டு கிலோ பொன்னாங்க மூணு வைய.
சின்னமுத்துருக்கல சின்னமுத்துருக்கல நான் முருகை வச்சுக்கிறேன்.
அறுபத்தி ரெண்டு
ஆள் இல்லையா? ஏழை எப்படிடா
ஏழு அதே எழு எழுபது வெறும் எழுபது வெறும் எழுபது.
எங்க ஆள் வரலையா? நீங்க ஆ செக்கப் போயிட்டாரா?
எழுபது கிலோ பிபி.
செக்கப் இருக்காரா? இல்லடா. ஹலோ, வெயிட்டிங் வெயிட்டிங்.
ஓகேப்பா.
இந்த இரு, ஒரே நிமிஷம்.
ஒரு ஐம்பத்தொன்பது.
செக்கப் ஆளு
என்ன சொன்ன பார்த்து.
இன்னொரு அறுபத்தி நாலு.
ஆ
அடுத்து முப்பது கிலோ மீனா.
ஆ ஆ
அடுத்து முப்பது கிலோ மீனா.
பிரிச்சு பாக்குற
ஏழு ஏழு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு சின்ன பையன் இருக்கு.
நரம்பு போற.
அடுத்து இருபத்தி மூணு பொண்ணாங்க.
ஏழு வேறு இருபது முப்பது முப்பத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாற்பது ஒன்று ரெண்டு மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எஸ் அடிக்க.
பெரியமுத்தா வரலையா தம்பியா? வர்றாரா? அதான் வர்றாருன்னா சொல்லு. தைக்கல தைக்கின்ற முடியும்.
ஏய் தைய தைய எங்க நான் பெருக்க இருந்தவர் அந்த பாட்டை மட்டும் தான் இருக்காரு.
நீ அடிச்சு விட்டியா?
அடுத்து பதினோரு கிலோ ராமையா.
ஏ வரலையா அவன்? ஏ மதுரை விட்டு கிளம்பிட்டான் நம்மள.
ஆ போன் அடிச்சியா?
ஏழு வேறு நாற்பது நாற்பது ஒன்று
கிளம்பிட்டு வந்துட்டே இருப்பாப்பா. என்னவா
ஏன்னா நான் எனக்கு இங்கேயே வேலை சரியா போகும்.
ரெண்டு நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு முடியாது சொல்லிக்க.
இது என்ன தச்சு அப்படியே போறதா? உள்ள வைக்க முடியல.
எப்ப நாற்பது கிலோ சேர்த்து.
ஏழு எழுபது வரை எழுபது ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒரு ரூபா.
பார்த்தா எடுத்தே பார்த்தா
கேமராக்காரன் சொல்றா. ஏய்
அமுதா ஏறிட்டா.
ஆ ஆ கேமரா
எப்ப நாற்பத்தி மூணு பி எம் நாகராசு ரெண்டு வையே.
நீ உள்ளுக்கு போய் எடு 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 எடு.
எடு எடு, நல்லா எடு.
ஏழு அறுபது அறுபத்தி அஞ்சு ஆறு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபது ரூபா எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று எழுபத்தொரு ரூபா எஸ் அளிக்க.
எழுபத்தொரு எஸ்ஆர். இன்னொன்னு சொல்றேன் பாய். ஏய் நம்பா
ஏய்
நாற்பத்தி மூணு.
அடுத்து முப்பத்தி ஒன்பது பி எம் நாகராசு.
ஏழு பேரு முப்பது,
நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
ஏழு பேரு முப்பது, ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பாயிண்ட்
தச்சுக்கே இருக்கணுமோ? தை தை
முப்பத்தாறு பாண்டிச்சேரி.
உள்ள முப்பது அப்படியே அடிச்சுடு.
அடுத்து அறுபத்தி மூணு டி துர்கா.
ஏக்கா, ஒவ்வொரு ஆரிக்கும் ஒவ்வொரு வியாபாரிக்கு ஒரு ஆள் தைக்கணுமா? எவ்வளோ தூக்கு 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 தூக்குப்பா தூக்குப்பா, பிடிச்சிக்கிறேன்.
ஏழு அதே ஏழு எழுபது ஒரு எழுபது ஒன்று எழுபத்தி ரெண்டு மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ரூபாய் என்சிலிக்கு.
எழுபத்தி மூணு ரூபாய் எம்கே. அடுத்து இருபத்தி ரெண்டு ராசாங்கம்.
ஏழு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு
இந்த தச்சுக்கே இருப்பேன் என்ன இருக்கு?
இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு ஆறு ஏழு இருபத்தி ஏழு ரூபாய் டிஎஸ் கிடைக்க.
ஏப்பா இந்த பி எம் நாராயண் ரெண்டு வைடா.
எந்த டிவிக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவியா?
ஒரு முப்பத்தி நாலு.
ஆமாப்பா, டிவிக்கு செல்லு டச் செல்லு எல்லாத்துலேயும் வந்துடும்.
எந்த டிவிக்கு? சரி சரி.
இப்போ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க லைவ், உலகமெல்லாம் போகும்.
ஆ ஆ
ஒரு வாட்டி எடுத்துட்டோம்னா எல்லாம் ரெக்கார்டு இருக்கும்.
இப்போ போய்கிட்டே இருக்கு, லைவ் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ ஒரு செல்லு பார்க்கலாம், எல்லா செல்லும் பார்த்துக்கலாம். இதை எடுத்துட்டோம்னா என்னைக்குனாலும் உங்கள் இந்த உங்கள் முகமெல்லாம் அதில் இருக்கும்.
ஏழு அறுபது எழுபது எழுபத்தி ஒன்று ரெண்டு
அப்படியா?
ஆமாம்.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ரூபாய் வீட்டுக்கு.
அடுத்து பதிமூணு ஓனா பாண்டி.
ஏழு இருபது முப்பது முப்பத்தி அஞ்சு நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தொரு ரூபாய் ராணி அளிக்க.